அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சஹீஹ் முஸ்லிமில் வந்த ஒரு செய்தி. இஸ்லாமிய பேரரசனான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காண்டி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுமதி பெற்று வீட்டுக்குள்ளே வர்றாங்க. பொதுவாக அதிபர்னுடைய இல்லம் எப்படி இருக்கும்? சாதாரணமாக நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கவுன்சிலருடைய வீடுகளை பிரம்மாண்டமாக தெரியக்கூடிய நேரத்தில் அதிபர்னுடைய இல்லம் எப்படி இருக்கும்? அந்த கற்பனையில் தான் உமர் அலி அல்லாஹு அவர்கள் வந்தார்களா என்றால் எனக்கு தெரியல. ஆனால் ஹதீஸினுடைய வார்த்தைகள் அதை அப்படியே உணர்த்துகிறது. வீட்டை சுற்றி பார்க்குறாங்க. ஒரு பகுதியில் ஒரு கைப்பிடி அளவுக்குண்டான கோதுமை மணிகள் அன்றைய உணவு தேவைக்காக வேண்டி இருக்கிறது. மறுபக்கம் தண்ணி குடிப்பதற்காண்டி தோல் துருத்தி அவர்களுக்கு மேல் பகுதியில் தொங்கிக் கொண்டு இருக்கிறது. மற்றொரு பக்கம் ஒரு சோடி செருப்பு அந்த இடத்துல இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈச்ச மரத்தினுடைய ஓலையால் பின்னப்பட்ட அந்த பால் பாயில் படுத்திருக்கிறாங்க. உமரை பார்த்தவொன்னே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்திருக்கிறாங்க. முதுகில் அப்படி அந்த ஓ ஈச்ச மரத்தினுடைய பாயினுடைய வடுவு அப்படி இருக்கிறது. இந்த நிலையை பார்த்த உமர் அலி அல்லாஹ் அவங்க அழுகுறாங்க. ஏன் அழுகிறீங்க என கேட்கக்கூடிய நேரத்தில், இந்த உலகத்தில் வாழக்கூடிய ரோம் பாரசீகத்தினுடைய பேரரசர்லாம் எவ்வளோ நிம்மதியாக எவ்வளோ ஆடம்பரமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் இப்படி இருக்கீங்களே என சொல்லக்கூடிய நேரத்தில் ரசூலா சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான், அவங்களுக்கு இந்த உலகம் நமக்கு மறுமை, நீ அதை நீ பொருந்தி கொள்ளவில்லை என கேட்கக்கூடிய நேரத்தில் உமர் நாம் அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்றார்களாம் உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள்.